இது ஒரு பிராய்லர் கோழி வரலாறு என்ற கற்பனைச் சிறுகதை. கோழியின் கனவு. ஒரு சிறிய கிராமத்தில் ராமு என்ற விவசாயி வாழ்ந்தார். அவர் தினமும் பசுமை மாடுகள், கன்றுகள் வளர்த்து வந்தார். ஆனால் ஒருநாள் நகரத்திலிருந்து வந்த நண்பன் கூறியது, இப்போது பிராய்லர் கோழி வளர்த்தால் அதிக வருமானம் வரும். வேகமாக வளர்ந்து குறைந்த நாட்களில் விற்கலாம். ராமுவுக்கு இது புதுசு. ஆனால் முயற்சி செய்யத் தோன்றியது. அவர் ஐம்பது பிராய்லர் குஞ்சுகளை வாங்கி சிறிய கோழிக்கூடத்தில் வளர்த்தார். நாற்பது நாட்களில் அவை எல்லாம் பெரிதாகி பயனளிக்கத் தொடங்கின. அவற்றைப் பார்த்து வியந்தார் அவர். இந்த கோழிகள் இயற்கையாக வளரவில்லை, ஆனாலும் எல்லாருக்கும் சாப்பாடு தருகிறதே என எண்ணினார். ஆனால் ஒரு நாள் ஒரு சிறிய பிராய்லர் கோழி ராமுவை பார்த்து தாய்மொழியில் கேட்டது, நான் வளர்கிறேன். ஆனால் வாழ்க்கை எனக்கு அர்த்தம் இல்லையா? ராமு அதில் ஆழ்ந்தார். இயற்கையும் செயற்கையுமான வாழ்க்கையின் இடைவெளியில் தனது பயணத்தை புரிந்து கொண்டார். அன்று முதல் ராமு சிறு எண்ணிக்கையிலான கோழிகளை நல்ல பராமரிப்புடன் வளர்த்தார். வருமானம் சுருங்கினாலும் மனநிம்மதி அதிகரித்தது. இந்தக் கதையின் மூலம் பிராய்லர் வளர்ப்பின் வரலாறையும் அதன் மீதான மனித கண்ணோட்ட மாற்றத்தையும் எடுத்துரைக்க முடியும்.